எல்லோருக்கும் வணக்கம். ரூமியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். இதுவும் ஏற்கனவே பார்த்த பொன்மொழி போல் தெரிகிறது. What you seek is seeking you. நீ எதை தேடுகிறாயோ அதை உன்னை தேடுகிறது. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. பொதுவாக மக்கள் எதை தேடுகிறார்கள்? இறைவனை தேடுகிறார்கள். ஆனால் இறைவன் தேடக்கூடிய விஷயமா? இல்லாத பொருளை தேடலாம், இருக்கும் பொருளை ஏன் தேட வேண்டும்? எங்கும் நிறைந்திருக்கும், நமக்குள்ளே அமர்ந்திருக்கும் இறைவனை நாம் ஏன் தேட வேண்டும்? ஆனால் இவர் என்ன சொல்கிறார்? நாம் இறைவனை விரும்புவது போல விரு இறைவன் நம்மை விரும்புகிறார் என்பதுதான் இந்த பொன்மொழியின் அர்த்தம். இந்த பொன்மொழி அர்த்தம் என்ன? நாம் எந்த அளவிற்கு இறைவன் மேல் ஆர்வமாய் அவனை அடைய வேண்டும் என்ற ஆவலாய் இருக்கிறோமோ அதே ஆவலுடன் இறைவனை நம்ம மீது ஆவல் வைத்திருக்கிறார். நம்மை காண வேண்டும், நம்முடன் பழக வேண்டும் என்று ஆர்வலுடன் இருக்கிறார் என்கிறார் ரூமி. உண்மைதான். ஆனால் இறைவன் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உடையவன். எனவே நாம் இறைவனிடம் பேசாவிட்டால் இறைவன் நம்மிடம் பேச மாட்டான். இந்தி மொழியில் ஒரு அருமையான பாடல் இருக்கிறது. அந்த பாடலுடைய அர்த்தம் என்னவென்றால், எல்லோரும் கண்ணன் வருவதில்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் யாராவது மீரா கூப்பிட்டது போல் கண்ணனை கூப்பிட்டீர்களா என்ற ஒரு கேள்வி வருகிறது. கண்ணன் சாப்பிட மாட்டான் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் யாரும் யசோதை ஊட்டியது போல் கண்ணனை நீங்கள் ஊட்டுகிறீர்களா என்று கேள்வியோடு அந்த பாடல் வருகிறது. அதேபோல் நாம் இறைவனை அழைப்பதில்லை, இறைவனை முழு மனத்துடன் அழைப்பதில்லை. அதனால் இறைவன் நம்ம வருவதில்லை. இறைவனை நாம் முழு மனதுடன் பேசுவதில்லை, அதனால் இறைவன் நம்மிடம் பேசுவதில்லை. நாம் ஒரு அடி வைத்தால் இறைவன் நம்ம பத்து அடி வைப்பான் என்று எல்லோரும் சொல்வார்கள். நாம் ஒரு அடி முன்னே வைத்தால் இறைவன் பத்து அடி முன்னே வைப்பான் என்று பலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே நாம் எந்த அளவிற்கு இறைவன் மேல் ஆசையாக பாசமாக இருக்கிறோமோ அதே அளவிற்கு இறைவன் நம்ம மேல் பாசத்துடன் இருப்பான் என்கிறார் ரூமி. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.